அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman குறித்து நீங்க செய்தி போட்டா உங்களுடைய சேனலே இருக்காது அப்படின்னு திமுக இருந்து நேரடியாக மிரட்டல்கள் வருது அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகள் நிறைவு செஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இந்த பத்து ஆண்டுல இல்லாத ஒரு வளர்ச்சி இறுதியான இந்த மூன்று ஆண்டுகளில் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இமயத்தை தொற்றுக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முதல் முக்கிய காரணமே ஸ்டாலின் அப்படின்றதா நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஸ்டாலின் ஒரு ஆளுமை இல்லாத தலைவர் அப்படின்னும், அதற்கு பிறகு கலைஞர் மற்றும் ஜெயலலிதா இறந்த பிறகு இந்த இரண்டு கட்சிகளுமே ரொம்ப டம்மி ஆயிடுச்சு அப்படின்றத மக்கள் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. காலங்காலமாக நாங்கள் அதிமுக திமுக அப்படின்னு மாறி மாறி ஓட்டு போட்டுட்டு இருந்த மக்களுக்கு இந்த இரண்டு கட்சிகள் மேலேயும் தற்போது ஒரு பெரிய வெறுப்பே வந்திருக்கு. திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய தேவைகளை திமுக கட்சி புரிஞ்சு வேலை செய்யல அப்படின்னும், அதற்கு பிறகு மக்கள் தங்களுடைய தேவைகளுக்காக வீதியில் இறங்கி போராடுற நிலைமை தான் திமுக கட்சி உருவாக்கி இருக்கு அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட போராட்டங்களுக்கு seeman தலைமை தாங்கிறதும், அதற்கு பிறகு மக்களுடைய போராட்டத்திற்காக போராட்ட களத்தில் இறங்கி குரல் கொடுக்கறதும் அப்படின்னு மக்களுடைய தேவைகளுக்காக seeman இறங்கி போராடுற ஒரு காரணம் தான் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா seeman அதிக அளவில் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை ஆண்டு காலங்களாக திமுக கட்சியாக இருந்த அடிமட்ட தொண்டர்கள் கூட தற்போது நாம் தமிழ் கட்சியில போய் இணையறாங்க அப்படின்னா மக்களுக்கு தேவையான அரசியலை seeman பண்றாரு அப்படின்ற ஒரு காரணமாக தான் இருக்கு. இது குறித்து பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களோட நாடி துடிப்பை புரிச்சு seeman அரசியல் பண்றாரு அப்படின்னும், மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத உணர்ந்து மட்டுமே அவருடைய அரசியல் நகர்வுகள் இருக்க காரணத்தினால தான் இந்த அளவுக்கு மக்கள் அவர் பின்னாடி கூட்டம் கூட்டமாக போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மாறி இருக்கக்கூடிய seeman அவர்களுக்கு தொலைக்காட்சிகள் வேற வழியே இல்லாம seemanஉடைய நியூஸையும் போட வேண்டியதாக இருக்கு. இவ்வளவு ஆண்டாக திமுக கட்சி அதிமுக கட்சி சொல்றதை கேட்டு செயல்பட்டு இருந்த இந்த ஊடகங்கள் தற்போது மூன்றாவது பெரிய கட்சியாக seeman வளர்ந்துட்டு வர ஒரு சில நியூஸையும் போட தான் செய்றாங்க. இப்படி இருக்கும்போதே தொலைக்காட்சிகளை seemanஐ மக்கள் பார்க்கவே கூடாது அப்படின்னு திமுகவுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அந்தந்த பெரிய பெரிய ஊடகங்களுக்கு மிரட்டல்களை கொடுக்குறாங்க அப்படின்னும், மறைமுக மிரட்டல் அப்படின்னு இல்லாம நேரடியாகவே seemanஉடைய நியூஸை நீங்க போடக்கூடாது, அப்படி போட்டா உங்களுடைய தொலைக்காட்சியே இருக்காது அப்படின்னு திமுக இருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்களை மிரட்டியிருக்காங்க. எந்தெந்த ஊடகங்கள் அப்படின்ற பெயரை வெளியிடக்கூடாது அப்படின்னு தான் இந்த நியூஸே நமக்கு கிடைச்சிருக்கு. பொதுவாகவே ஒரு ஆளுமைக்கு வரக்கூடிய தலைவருடைய நியூஸை போட்டே ஆகணும் அப்படின்றது தான் ஊடகங்களுடைய வேலையாகவே இருக்கு. அதையே பண்ண விடாம இந்த திமுக அமைச்சர்கள் மிரட்டுறது அப்படின்றது எந்த அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படின்றத காட்டுது. ஏற்கனவே திமுக கட்சி ஒரு ரவுடி கட்சி அப்படின்னு ஒரு கருத்து இருக்க நிலையில இந்த மாதிரி அவங்க தொடர்ச்சியாக பண்றதன் மூலம் அப்போ திமுக கட்சி உண்மையிலேயே ரவுடி கட்சி தான் அப்படின்னு இப்ப இருக்க ஜென்ரேஷன் வரைக்குமே திமுக கட்சி வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரியான ஊடகங்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.